காகத்திற்கு தினமுமே சாதம் வைத்து வருவது பார்த்தீங்கன்னா பல விதத்திலும் நன்மைகளை ஏற்படுத்தணும்னு சொல்லலாங்க. காகத்திற்கு தொடர்ந்து சாதம் வைத்து வருவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய திடீர் விபத்துக்கள், ஆபத்துக்களை இருந்து உங்களை பாதுகாக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசை நிரந்தரமாக உங்க குடும்பத்துக்கு வேண்டும்னு நினைச்சீங்கன்னா தினமுமே நீங்க காகத்திற்கு சாதம் வைத்து வாங்க. இல்லைன்னா சனிக்கிழமை இல்லை அமாவாசை போன்ற நாட்கள்ல காகத்திற்கு மறக்காம நீங்க சாதம் வைத்திடுங்க. நீங்க சாதம் வைக்கும் போது எந்த
எந்த தவறை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல காகத்திற்கு சாதம் வைக்கும் போது என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். காலையில நம்ம சாப்பிடுவதற்கு முன்னாடியே காகத்திற்கு சாதம் வைப்பது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. காகத்துக்கு ஏன் நம்ம உணவளிக்க வேண்டும்னு காரணத்தை இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறோம். காகம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வாகனமாக இருக்குதுங்க. யமலோகத்துல வாசல்ல காத்திருக்கக்கூடிய யமனின் தூதுவனு கூட காகத்தை நம்ம சொல்லலாம். நாம சாப்பிடுவதற்கு முன்னாடியே ஒரு கைப்பிடி உணவை நம்ம காகத்திற்காக வைக்கணும். இது நம்முடைய முன்னோர்கள் சொல்லிய ஒரு அறிவுரை தாங்க. நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மா பார்த்தீங்கன்னா இறந்த பிறகு தான் வசித்த இடத்திற்கு திரும்பி வரும்னு சொல்லுவாங்க. அவ்வாறு அவங்க வரும்போது காக்கை ரூபத்திலே வரும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் காக்கைக்கு சாதம் வைப்பது ஒரு முக்கியமான விஷயமாக சொல்லியிருக்காங்க. இதை தினமுமே செய்ய முடியவில்லை நான் கூட பரவாயில்ல, அமாவாசை முக்கிய விசேஷ நாட்களையாவது முன்னோர்களுடைய பெயரை சொல்லி அவங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் வைத்து படைத்திடுங்க. அப்போதுதான் அவங்க மனமும் வயிறும் குளிர்ந்து நமக்கான ஆசையை வழங்குவாங்க. அவங்க ஆசையால் தான் நம்ம நிம்மதியாக வாழ முடியுங்க. அதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டாக தான் நம்ம தினசரியுமே காகத்திற்கு உணவளிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. காகத்திற்கு நீங்க உணவளிப்பதால் பார்த்தீங்கன்னா வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படாமல் அமைதியாக வாழலாம். காகம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக இருப்பதால காகத்திற்கு உணவளிப்பதன் மூலமாக சனீஸ்வரருடைய கேடு பலன்கள்ல இருந்து நீங்க விடுபடலாம். இறைவனுடைய பரிபூரண அருளையும் நீங்க பெறலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு நீங்க உணவளிக்கும் போது உங்க வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பூச்சி புழுக்களையும் ஏதாவது இறந்து கிடந்ததையும் அவற்றை அப்புறப்படுத்துது. இதனால நோய் தொற்றுகள் எதுவும் ஏற்படாமல் நீங்க பாதுகாப்பாக இருக்கலாம். நீங்க காகத்திற்கு உணவளிக்கும் போது பார்த்தீங்கன்னா அது தன்னுடைய கூட்டத்தையே அழைத்து வந்துதான் உணவை பகிர்ந்து கொள்ளுது. இதை பார்க்கும்போது உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா காகத்தை போல ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கூட உங்களுக்குள்ள ஏற்படுங்க. நீங்க காகத்திற்கு பார்த்தீங்கன்னா சாதம் தவிர மிக்சர், திராட்சை, இனிப்பு பிஸ்கெட் போன்றவற்றை கூட வலிக்கலாம்.
இதே குடும்பத்துல பார்த்தீங்கன்னா நல்ல அந்யோன்யத்தை ஏற்படுத்தி தருங்க. நீங்க காகங்களுக்கு சாதம் வடித்ததுமே முதல் சோறு வைப்பது தாங்க நல்லது. சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது காகம் வந்து கரைஞ்சினா நீங்க எச்சில் சாதத்தை எடுத்து சென்று வைக்கக்கூடாது. கையை கழுவிட்டு தாங்க புதிய சாதத்தை காகத்திற்கு வைக்கணும். முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியலனா கூட தினந்தோறும் நீங்க காகத்திற்கு உணவு வைப்பதோ பல விதத்துல நன்மைகளை ஏற்படுத்துன்னே சொல்லலாங்க. நீங்க வைக்கக்கூடிய உணவை வந்து காகம் எடுக்கலையா, அதற்கு என்ன ஒரு பரிகாரம்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. காகத்துக்கு பார்த்தீங்கன்னா பழைய சாதம் வைக்கலாமா? காகங்களுக்கு உணவு வைப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கடன் தொல்லை தீர காகத்திற்கு இப்படி உணவளித்து பாருங்க. சனி பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய காகத்திற்கு அமாவாசை தினங்களா உணவு வைக்கணுங்க. இறந்து போன ஆத்மாக்கள் தான் காகத்தின் ரூபத்துல வீடு தேடி வருவதாக சொல்வோம். அதனாலதான் சனிக்கிழமைகள்ல விரத தினங்களையும் படையலிட்டு காகத்திற்கு உணவு வைப்பது ரொம்பவே முக்கியங்க. இப்படி நீங்க காகத்திற்கு வைக்கும்போது அவை சாப்பிடாமல் சென்றுடலாம். இப்படி நாம வைக்கக்கூடிய உணவை பார்த்தீங்கன்னா காகம் வாய் வைக்காம போனுச்சுன்னா முன்னோர்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துவதாக நம்ம எடுத்துக்கணுங்க. முன்னோர்களுக்கு உரிய திதியை தந்துடணும். தவறாம திதி தரும்போது முன்னோர்களுடைய ஆசையும் நம்மளுக்கு கிடைத்திருங்க. அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து காகத்திற்கு சாதம் வைத்து வந்தீங்கன்னா கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவு கடன் தொல்லைகள் நீங்கிடுங்க. எந்த துசத்தையும் உங்களை நெருங்காதுன்னே சொல்லலாம். புத்திர பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. காக்கைக்கு உணவிடுவதால் பார்த்தீங்கன்னா ஒரே சமயத்துல நீங்க யமனும் சனியும் திருப்தி அடைய செய்த பலனை பெற முடியும். காகத்திற்கு சாதம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பெண்கள் சுத்தமாக இருக்கணும். மாதவிலக்கு நேரத்திலேயோ இல்லைன்னா கணவன் மனைவி ஒன்றாக இருந்து விட்டோ காகத்துக்கு உணவு வைக்க கூடாதுங்க. இதனால் உங்களுக்கு தீராத பாவமும் தோஷமும் ஏற்படுங்க. குளிக்காமலும் சாப்பிட வைக்காதீங்க. மிச்சமான உணவு எச்சில் தட்டில் உள்ள உணவை காகத்திற்கு வைத்தீங்கன்னா இது நீங்காத தோஷத்தை ஏற்படுத்திடுங்க. இதனால குடும்பத்துல அடிக்கடி சண்டை சச்சரவு, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத சூழ்நிலை ஏற்படலாம். நீங்க சைவம் அசைவம் என்று பாரபட்சம் இல்லாம காகம் அந்த உணவை சாப்பிடக்கூடிய தன்மை இருக்கு. நீங்க எந்த உணவை காகத்திற்கு வைத்தாலும் தவறு இல்லைங்க. அதுல சனிக்கிழமைகளை எள் கலந்த சாதத்தை நீங்க காகத்திற்கு படைக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா ஏழரை சனி நடக்கக்கூடிய சமயத்துல காகத்திற்கு நீங்க எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் ஏழரை சனியுடைய தாக்கத்தை நீங்க குறைக்கலாங்க. எக்காரணம் கொண்டும் பழைய சாதத்தை காகத்திற்கு வைத்திடாதீங்க. காகம் மட்டும் இல்லைங்க, பசுமாட்டிற்கு கூட பழைய சாதம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது பழைய சாதமாக இருந்துச்சுன்னா அதை நீங்க நாய்க்கு வச்சிடுங்க. எப்போதுமே புதிய உணவை தாங்க இலையில வைத்து நீங்க காகத்திற்கு படைக்கணும். அதே போல பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இரவே வடித்த சாதத்துல சிறிது தண்ணீர் ஊற்றி வைத்து மூடிடுங்க. வெள்ளிக்கிழமை காலையில எழுந்த உடனே அதை தண்ணீர் கலந்த சாதத்தை காகத்துக்கு வைக்கலாம். இதனை காகம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு நன்மையே தாங்க ஏற்படும். சிறிய வாழையில சாதம், நெய், உப்பு, பருப்பு சாம்பார் சேர்த்து பிசைந்து கூட
காகத்திற்கு நீங்க சாதம் வைக்கலாங்க. இந்த நாள் குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஒற்றுமை பெருக்கெடுத்து ஓடும், நிதி நெருக்கடியே சீராக அமையுங்க. காகத்திற்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் நம்ம வீட்டில் தாத்தா பாட்டிக்கோ வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கோ இல்லை நமக்கோ கூட இருக்கலாம். சிலரெல்லாம் பார்த்துருப்போம் காகத்திற்கு உணவு வைக்காம சாப்பிடவே மாட்டாங்க. சிலரோ குறிப்பிட்ட தினங்கள் மட்டும் வைக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா காக்கைக்கு சில சனிக்கிழமை தோறும் கட்டாயம் சாப்பாடு வைத்துட்டு சாப்பிடவங்களும் இருப்பீங்க. சிலர் தினமும் வைக்கக்கூடியவங்களும் இருப்பீங்க. சிலர் சாதாரணமாகவே காக்கைக்கு சாப்பாடு வைத்து சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கு. நீங்க சாதம் வைத்த உடனே காக்கான்னு கூப்பிட்டாலே கூட்டத்துடன் வந்து சாப்பாடு ஆரம்பிச்சிடும். சில சமயம் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வந்து சொல்லக்கூடிய இந்த காகம் வந்து தினசரி வீட்டில் வந்து உணவுக்காக காத்திருக்கக்கூடிய காகம் வந்து சாப்பிடும். ஆனால் சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வைத்துட்டு எவ்வளவுதான் நீங்கள் சத்தமாக கத்தி கூப்பிட்டாலும் காகம் வருவதில்லை. அதுவே சில சமயங்களில் வருகின்ற காகம் பழக்கத்தை போல சாப்பாட்டை சாப்பிடாம நிற்கும், திரும்ப போயிடும். அப்படி நீங்க உங்களுடைய பித்ருக்களாக நினைக்கக்கூடிய காகம் நீங்க வைக்கக்கூடிய உணவை சாப்பிடாம இருந்துச்சுன்னா அதற்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கோங்க. சாதாரணமாக சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறீங்க, காக்கா சாப்பிடாம போவதை பெரிதாக நீங்க எடுத்துக்க மாட்டீங்க. ஆனா அதுவே பரிகாரத்திற்காகவோ பித்ருக்களின் முன்னோர்களாக நீங்க நினைத்து வைக்கக்கூடிய உணவே சாப்பிடாம போணுச்சுன்னா ஒரு நிமிடம் அப்படியே பார்த்தீங்கன்னா மனம் பெரும் குழப்பத்திற்கு போயிடும். இதனால சாப்பாடு போகிறதுன்னு குழப்பம் ஏதேனும் நாம் தவறு செய்துட்டோமோ பயமோ தொற்றிக்கொள்ளுங்க உங்களுக்கு. அப்படி செல்லும் போது என்ன ஒரு பரிகாரம் செய்யணும்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க பித்ருக்களாக நினைக்கக்கூடிய காகத்துக்கு நீங்க வைக்கக்கூடிய உணவை எடுக்காம போகுதுன்னா உங்களுடைய முன்னோர்கள் தாங்க உங்க மீது கோபத்துல இருக்கிறாங்க. அதாவது நீங்க வழக்கமாக முறையாக பித்ருக்களுக்கு கொடுக்கக்கூடிய திதி மறந்திருப்பீங்க. அதனால் கூட உங்க மீது கோபமாக இருக்கலாம். இதனால உங்க வீட்டுல இறந்து போன முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது ரொம்பவே முக்கியங்க. சிலருக்கு முன்னோர்களுடைய இறந்த தேதி தெரியாமல் இருக்கலாம். அதனால் கூட சிலர் திதி கொடுக்காம கூட இருப்பீங்க. இறந்த தேதி மறந்து போனா கூட பரவாயில்லை. புரட்டாசி மாதத்துல தை ஆடி அமாவாசைகள்ல 3 அமாவாசை நாட்கள்ல நீங்க திதியை கொடுத்துடுங்க. அப்படி நீங்க திதி கொடுக்க தவறினால் கூட காகம் நீங்க வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்காம இருக்கும். அதே போல இன்னொரு பரிகாரமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று தொடர்ந்து 11 நாட்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இதுவரை உன்னை வந்து பார்க்காமல் தவறு செய்துட்டேன், அதனால என்னை மன்னித்துட்டு மனதார வேண்டிக்கோங்க. தொடர்ந்து 11 நாட்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. நீங்க வைக்கக்கூடிய உணவை பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே காகம் வந்து எடுத்துடுங்க.
காகம் பார்த்தீங்கன்னா ஓயாம கத்திக்கொண்டே இருக்குதா. இதனால பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் விருந்தினருடைய வருகை இல்லைன்னா நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகுதுன்னு நீங்க எடுத்துக்கலாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா காகம் கிழக்கு திசை நோக்கி கரைவதை பார்த்தீங்கன்னா தங்கத்தால் லாபம் உங்களுக்கு உண்டாகும். அரசாங்க ஆதரவு கிடைத்திடுங்க. நல்ல உணவு கிடைக்க போகுதுன்னு நீங்க எடுத்துக்கலாம். திடீர் விருந்தினர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி காகம் கரைவது வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாக போகுவதை குறிக்குங்க. விருந்தினர் வருகைக்கு இது ஒரு அறிகுறியாகவும் அமையுங்க. கிழக்கு நோக்கி காகம் கரைவது நண்பர்கள் சேர்க்கை ஆரம்பமாகுது. காகம் வீட்டுல நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுக்கு இருக்குதுங்க. இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.